அமெரிக்காவோட நம்பர் ஒன் எதிரி அப்படின்னா வந்து இந்தியா தான். இது ஆச்சரியமாக இருக்கா? உண்மை அதுதான். இது அமெரிக்கன்ஸே வந்து, அதாவது டொனால்டு ட்ரம்ப்லேருந்து எல்லாருமே வந்து நம்புறது இந்த ஒரு விஷயத்தை தான். ஏன் அப்படின்னா வந்து முன்னாடி வரைக்கும் அவங்க வந்து ரஷ்யா தான் வந்து மிகப்பெரிய வந்து வல்லரசாக இருந்து அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய போட்டியாக இருந்து மிக முக்கியமான எதிரியாக இருந்தாங்க. பனிப்போர்கள்லாம் நடந்திருக்கும் காலங்காலமாக. ஆனால் இப்போதைக்கு வந்து கண்டிஷனில் அமெரிக்காவோட ரஷ்யாவோட நிலைமை வேறு. அதனால் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, சைனா தான் வந்து வளர்ந்துட்டு இருந்தாங்க அந்த காலகட்டத்தில். அவங்க வந்து ஜப்பானுக்கும் ரஷ்யாவுக்கும் அகெயின்ஸ்டாக என்ன பண்ணாங்க, சைனாவை வளர்த்துட்டு இருந்தாங்க. சைனா வளர்த்துட்டு இருந்த ஒரு கண்டிஷனில் என்ன ஆயிடுச்சு வந்து வளர்த்த கடா வந்து மார்பிளே பாய ஆரம்பிச்சிச்சு. சைனாக்காரன் அப்படி பாய ஆரம்பிச்சோன்னே என்ன பண்ணாங்க, ஐயோ இவன் வந்து இந்த அளவுக்கு வளர்ந்துட்டானே, நம்ம மேலேயே வந்து இது பண்ணுறானே அப்படின்ட்டு அதுக்கு அகெயின்ஸ்டாக வளர்க்குறதுக்கு என்ன பண்ணாங்க, இந்தியாவை வந்து கொம்பு சீவி விட்டாங்க. இந்தியாவுக்கு வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து மறைமுகமாக உதவுறாங்க. உதவுறதோடு இல்லாத என்ன பண்ணாங்க, நம்மளை வந்து சைனாவுக்கு எதிராக கொம்பு சீவுறது, சைனாவை வந்து சி இது பண்ணி ட்விஸ்ட் பண்ணி என்ன பண்ணுறது, இந்தியாவுக்கு அகெயின்ஸ்டாக பண்ண வைக்கிறது, இந்தமாரி வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. கடைசி கட்டமாக என்ன பண்ணாங்க, இவன் சைனாக்காரன், பாகிஸ்தான்காரன், பங்களாதேஷ்காரன், அதோடு வந்து துருக்கியும் சேர்த்துக்கிட்டு என்ன பண்ணாங்க, ஆப்ரேஷன் சிந்தூரில் வந்து என்ன பண்ணாங்க, நம்ம நாட்டின் மீது வந்து போர் ஒரு ஒரு தீவிரவாத தாக்குதலை உண்டு பண்ணி அதன் மூலம் வந்து ஒரு நீண்ட கால போரை நடத்துறதுக்கான முயற்சிகள்லாம் எடுத்தாங்க. அதெல்லாம் வந்து தவிடுபடியாக்கி எண்பத்தெட்டு மணி நேரத்தில் வந்து அந்த முக்கியமாக நாலு நாடுகள் இல்லை ஐந்து நாடுகளையும் என்ன பண்ணாங்க, மூக்கறுத்து விட்டு ஓட விட்டாங்க இந்தியா. அதாவது பொருளாதாரத்தில் வண்டியும் வளரல, மிக வலிமையான வந்து ஒரு தேசமாக வந்து இந்தியா வளர்ந்துடுச்சு. எந்த ஒரு தாக்குதலையும் எந்த ஒரு நெருட அதாவது நெருக்கடியும் வந்து சமாளிக்கக்கூடிய அளவுக்கு வந்து பொருளாதாரத்திலையும் இராணுவ பலத்திலையும் வந்து மிக அபரிதமான வளர்ச்சியை வந்து இந்தியா பெற்றுடுச்சு அப்படின்றத வந்து இந்த ஒரு ஆப்ரேஷன் வந்து எல்லாருக்கும் வந்து காட்டிடுச்சு. அதனால் என்ன பண்ணுறாங்க, இவங்க வந்து சைனாக்காரனை விட மிகப்பெரிய த்ரெட்டு இப்போ வந்து இந்தியா தான் அப்படின்னுட்டு அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, இந்தியாவுக்கு எவ்வளோ எவ்வளோ நெருக்கடி கொடுக்கணுமோ அவ்வளோ எவ்வளோ நெருக்கடியை கொடுக்கறதுக்கு அவங்க எல்லா விதத்துலையும் தயாராக இருக்காங்க. அதில் ஒரு ப இதுதான் வந்து டேரிஃப் வாரு. இதை பற்றி நிறைய வீடியோகள்லாம் போட்டிருக்கோம். இருந்தாலும் வந்து நிறைய அப்டேட் வந்துகிட்டே தான் இருக்குது. டெய்லி டெய்லி வந்து ஏதோ நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்தியா அமெரிக்காவுக்கு உலக நாடுகளுக்கு எல்லாத்துக்கும் இடையில ஏதோ ஒரு விஷயம் வந்து டெய்லி நடந்துகிட்ருக்குது. அதை தான் வந்து நான் உங்களுக்கு வந்து பதிவுகளாக வந்து நான் கொடுத்துட்ருக்குறேன். அப்படி வந்து ஒரு நடந்த விஷயம்தான். இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்தியாவிலேருந்து போகிற பொருட்களை என்ன பண்ணுறாங்க, தடுத்து நிறுத்த, அந்த கப்பலில் வந்து போகிற அந்த கூட்ஸ் எல்லாம் வந்து இம்போர்ட் ஆகாத தடுத்து நிறுத்துகிறாங்க. அதாவது இந்த வரி விதிப்புக்கு முன்னாடி வந்த கப்பல்கள் எல்லாம் என்ன பண்ணுறாங்க, தடுத்து நிறுத்திட்டு புதிய வரி விதிப்பை சொல்லி அதுக்கப்புறம் இறக்குமதி பண்ணாங்கன்னா அந்த வரி வந்து நம்மளுக்கு, அதாவது அமெரிக்காவுக்கு வரும், அதனால் அமெரிக்கா வந்து பயனடையும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து முன்னாடிலாம் இந்தியா என்ன பண்ணும், ஏதாவது சமாளித்து சரி அப்படின்னு கொண்டது வீணாக வீண கொண்டு வந்தது வீணாகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எதாவது வர்ற காசு கொடுத்துட்டு வந்துடுவாங்க. ஆனால் இப்போ இந்தியா அதை மாரி பண்ணலை. என்ன பண்ணாங்க அப்படின்னா வந்து அந்த பாஸ்மதி ரைஸ் கப்பல்லாம் போய் அங்கே நின்றுச்சு. வரி விதிப்பு போட்டதுக்கப்புறம் அவங்க இறக்க அனுமதிக்கலை. புது வரியில் வந்து கொடுத்தா தான் நாங்கள் வந்து இது பண்ணுவோம், ஏற்றுக்கிட்டா தான் நாங்கள் வந்து இதை இங்கே வந்து இம்போர்ட் பண்ணுறதுக்கு விடுவோம் அப்படின்னோடனே அந்த கப்பலெல்லாம் திசை திருப்பி என்ன பண்ணிட்டாங்க, வேறு நாடுகளுக்கு வந்து திசை திருப்பி அனுப்பிட்டாங்க. இதனால் வந்து அதிகமான வந்து பிரச்சனையை சந்திச்சது அமெரிக்கா தான். ஏன்னா வந்து உணவு தட்டுப்பாடு அங்கே வந்துடுச்சு. பாஸ்மதி ரைஸ் வந்து மிக முக்கியமான ஒரு உணவு. அதை என்ன பண்ணாங்க, இது பண்ணிட்டாங்க. அதேமாரி வந்து இவங்க என்ன பண்ணாங்க, சோயா பீன்ஸு சோயா பீன்ஸ் வந்து அதிகமாக உற்பத்தி பண்ணக்கூடிய நாடு வந்து அமெரிக்கா, அதுக்கப்புறம் பிரேசில். இவங்க வந்து உற்பத்தி பண்ண சோனா சோயா பீன்ஸை கிட்டத்தட்ட நைன்ட்டி பர்சன்ட் இது வந்து கிட்டத்தட்ட நிறையா வந்து அதிகமான இது வந்து எக்ஸ்போர்ட் பார்த்திங்கன்னா சைனாவுக்கு தான். ஏன்னா சோயா பீன்ஸ் அதிகமாக விரும்பி சாப்பிட்ற ஒரு நாடு. அந்த அந்த நாடு என்ன பண்ணிட்டாங்க, கிட்டத்தட்ட நைன்ட்டி பர்சன்ட் சோயா பீன்ஸை வந்து என்ன பண்ணிட்டாங்க, ஸ்டாப் பண்ணிட்டாங்க. எங்கள் நாட்டுக்கு வந்து வரக்கூடாது. ஏன்னா அவர் அவங்கள்ட்டையும் வரி விதித்தாங்க. அதனால் நாங்கள் வந்து எக்ஸ்போ இம்போர்ட் பண்ணுறதுக்கு இது பண்ண மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம், வரி விதிப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது என்ன பண்ணுறாங்க, இதை வந்து சமாளிக்கிறதுக்கு இந்தியா மேலே வந்து ப்ரெஷரை போட்டாங்க. அவங்க வாங்கலை, கண்டிப்பாக நீங்கள் தான் அதை வாங்கணும் அப்படின்ட்டு இந்தியாவை என்ன பண்ணிட்டாங்க, அதை திருப்பி அனுப்பிட்டாங்க. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ இந்தியா வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த பாஸ்மதி ரைஸை வந்து வேணான்னு அவங்க வந்து இறக்கக்கூடாதுன்னு சொன்னதுக்கப்புறம் அவங்க மாற்று சந்தை இந்திய அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க, பல நாடுகளில் கிட்டத்தட்ட நாற்பதுக்கு அதிகமான நாடுகள்லாம் வந்து பேசியிருக்காங்க. பேசி என்ன பண்ணுறாங்க, அந்த ச அந்த பொருட்களை ரீ ரூட் பண்ணி அந்த ஒரு தேசத்தில் கொண்டு போய் என்ன பண்ணுறாங்க, இறக்குமதி பண்ணி அதை அவங்களுக்கு எந்த ஒரு இழப்பும் இல்லாத பார்த்துக்கிட்டாங்க. ஆனால் அமெரிக்கன்ஸ் வந்து என்ன பண்ணுறாங்க, அப்படிலாம் பண்ணலை. அந்த சோயாபீன்ஸ் எல்லாமே என்ன ஆயிடுச்சு, ஜெனட்டிக்கலாக மரபணு மாற்றப்பட்ட அந்த சோயாபீன்றதுனால என்ன பண்ணுறாங்க, அதெல்லாம் வந்து இறக்குமதி பண்ணுறதுக்கு அனுமதியெலாம் தரலை. அதேமாரி சோயாபீன்ஸுக்கான தேவையும் நம்ம நாட்டில் அந்த அளவுக்கு அதிகமாக கிடையாது. அதனால் பண்ணதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா வந்து அதெல்லாம் பொருள்லாம் அழுகி போச்சு. இதுக்கு முன்னாடி வந்து என்ன பண்ணாங்க, அதை நிறுவனங்கள் லெவலில் வந்து ஆர்டர்ஸை கேன்சல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. போயிங் விமானங்கள் கிட்டத்தட்ட வந்து நைன் ஹண்ட்ரட் விமானங்களுக்கு மேலே வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து த்ரீ ஹண்ட்ரட் வந்துச்சு. ரிமைனிங் சிக்ஸ் ஹண்ட்ரட் என்ன பண்ணாங்க, வேண்டாம் டாட்டாவோட சேர்ந்து நாங்கள் இங்கேயே தயாரிக்கிறோம் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் ஏன் அவங்க வந்து என்ன பண்ணாங்க, அந்த தேஜஸ் விமானத்துக்கான இன்ஜின்கள் four nought one four nought four G அந்த மாதிரி இன்ஜின்களை வந்து அவங்க வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணி தர்றதா வந்து இந்தியா டீல் போட்டிருந்தாங்க. அந்த விமானங்களுக்கான இன்ஜின் வந்து டிலே பண்ணிகிட்டே இருந்தாங்க. அதாவது தரமாட்டேன்னு சொல்லாத என்ன பண்ணாங்க, டிலே பண்ணிகிட்டே இருந்து அந்த தேஜஸ் விமானத்தை நம்ம என்ன பண்ணக்கூடாது, மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடாத தடுக்கிறதுக்கான எல்லா முயற்சியும் வந்து அமெரிக்காக்காரன் பண்ணான். அதனால் என்ன பண்ணாங்க, நம்மளோட தேஜஸ் விமானம் இதுவே இதாகிடுச்சு. அதுக்கு பதிலாக என்ன பண்ணாங்க, எஃப் சிக்ஸ்டீனை வாங்கு அப்படின்னு ஒரு ப்ரெஷரை கொடுத்தாங்க. எஃப் சிக்ஸ்டீன்லாம் வாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, ஏன்னா அதோட இமேஜே டேமேஜ் ஆயிடுச்சு. அதை விட நம்பகமான விமானங்கள் என்ன அப்படின்னா ரஃபேல் விமானங்கள் தான். கிட்டத்தட்ட நூற்றி பதினேழு ரஃபேல் விமானங்கள் வாங்கிறதுக்கான ஆர்டரை போட்டுட்டு அவங்க மூஞ்சில் கரியை பூசிட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கம்பெனி லெவலில் நடந்த ஒரு விஷயம். இதனால் வந்து பொதுமக்கள் பாதிக்கப்படுறாங்கன்னா இல்லை, அந்த கம்பெனியை வந்து ஈத்து மூடுவாங்க, சரியான வந்து இன்கம் இல்லைன்னா. அதனால் அந்த தொழிலாளர்கள் தான் பாதிக்கப்படுவாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த சோயாபீன்லாம் பார்த்திங்கன்னா அதிகமான உற்பத்தி செய்யக்கூடியது காய்கறி, பழங்கள் இதெல்லாம்.
இதெல்லாம் இறக்குமதி பண்ண மாட்டோம், அனுமதி தரமாட்டோம் அப்படின்னோடனே என்ன ஆயிடுச்சு, லட்சக்கணக்கான விவசாயிகள்லாம் என்ன பண்ணுறாங்க, பாதிக்கப்படுறாங்க. இதில் இப்போ இந்தியாவில் வந்து ஒரு தக்காளி மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க, அளவுக்கு அதிகமாக பண்ணிட்டாங்க, சரியான விலை இல்லைன்னா அவங்க ரோட்டில் கொட்டிட்டு அவங்க மட்டும் போடுவாங்க ட்ராஷ் பண்ணிவிட்டு. ஆனால் அமெரிக்காவிலலாம் வந்து என்ன பண்ண முடியாது, அது மாதிரிலாம் போக முடியாது. அதை ட்ராஷ் பண்ணணுன்னாலும் அதுக்கான செலவை வந்து என்ன பண்ணிக்கணும், அந்த விவசாயிகளே ஏற்கணும். அதாவது மேனுஃபேக்சரிங் பண்ணுவான், அதில் நஷ்டம் அடைவான், அதை விற்க முடியாத, சரியான விலை கிடைக்காத அந்த பொருளை வந்து திரும்பி என்ன பண்ணணும், அவனே தான் ட்ராஷ் பண்ணுறக்கூடிய பொறுப்பை எடுத்துக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா அந்த ட்ராஷ் பண்ணுறதுக்கான விலையும் வந்து அந்த விவசாயியே கொடுக்கணும். எவ்வளோ பெரிய ஒரு ஒரு பாலிசி பாருங்கள். இதனால் என்ன பண்ணாங்க அப்படின்னா வந்து அவங்களாம் வந்து போராட ஆரம்பிச்சிட்டாங்க வீதிகளில் இறங்கி. அமெரிக்காவோட கோமாளி பிரசிடென்ட்னால வந்து இவ்வளோ பெரிய சிக்கலில் வந்து நம்ம மாட்டிட்டு எல்லாமே நல்லா தான் போயிட்டு இருந்தது. இது அவர் செய்யறது வந்து ஒரு நல்ல விஷயம், நாட்டுக்காக நல்ல விஷயமா இருந்தாலும் அவர் செஞ்ச விதம் தப்பு, செஞ்ச ஸ்பீ இது இப்போ ப்ராசஸ் தப்பு. எல்லோரும் வந்து பெரிய எண்ணன்ற ஒரு இமேஜிலே இருந்துக்கிட்டு என்ன பண்ணுறாரு, எல்லாரையும் மிரட்டுறது, உருட்டுறது, தனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு அவர் பண்ணதுனால தான் வந்து இவ்வளோ பெரிய சிக்கலில் வந்து அமெரிக்கா வந்து மாட்டியிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா வந்து பெரிய ஷாக் வந்து அதான் நான் சொன்னேன், போய் போயிங்கிற விமானங்களை ஆர்டரை கேன்சல் பண்ணிவிட்டு டாட்டாவோட இது பண்ணாங்க. இதனால தான் வந்து இந்தியா வந்து யாருக்கு, அமெரிக்காவுக்கு வந்து நம்பர் ஒன் எதிரியாக மாறிட்டு இருக்குது. இந்த மாதிரி காரணங்கள்லாம் இன்னும் நிறையா இருக்குது, நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா வந்து இந்த விமானங்கள் இருக்குது இல்லைங்களா, ஜிஇ போன்ற கம்பெனியில் வந்து பண்ணியிருந்தாங்க, அதையும் வந்து கேன்சல். முன்னாடி வந்து ஃப்ரான்ஸ் வந்து ரெஃபேல் விமானங்களை கொடுத்தப்ப என்ன பண்ணுவாங்க, அவங்க தான் வந்து அங்கே மேனுஃபேக்சரிங் பண்ணுவாங்க, இங்கே தான் வந்து நம்ம யூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் இந்தியா நிர்பந்தம் கொடுத்தாங்க, என்னென்னா வந்து இந்தியாவிலே வந்து நீங்கள் கூட்டு முயற்சியில் வந்து தயாரிக்கணும், அப்படி இருந்தால் தான் நாங்கள் ஆர்டர்ஸ் கொடுப்போம் அப்படின்னோடனே ஃபஸ்ட்டு வந்து முரண்டு பிடிச்சவங்க என்ன பண்ணாங்க, அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து இங்கேயே வந்து தயாரிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, இந்தியாவிலேயே இங்கே வந்து என்ன பண்ணுறாங்க, தயாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இவங்களோட அந்த அடாவடித்தனம் வந்து அமெரிக்காவோட அடாவடித்தனம் நாளுக்கு நாள் அதிகமாகிட்டு இருக்கனால என்ன பண்ணுறாங்க, இந்த பிரிக்கோட தலைவர்கள் எல்லாமே என்ன பண்ணுறாங்க, ஒன்று சேர்றாங்க. முன்னாடி வந்து நான் சொன்ன மாதிரி வந்து அதுக்கு முன்னாடி பதிவுகள்லாம் சொல்லியிருக்கிறேன், பிரிக் வந்து ஒரு தனியாக ஒரு கரன்சியை வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க, அறிமுகப்படுத்துறதுக்கான முயற்சிகள்லாம் எடுத்தாங்க. அப்போ இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் வந்து ஓரளவுக்கு நல்லா புரிந்துணர்வு இருந்தது. அந்த புரிந்துணர்வுனால என்ன பண்ணாங்க, பிரிக் கரன்சிக்கு வந்து என்ன பண்ணாங்க, இந்தியா வந்து முட்டுக்கட்டை போட்டுட்டு இருந்தாங்க. வேண்டாம், இப்போ வேண்டாம், இப்போ வேண்டாம், இன்னும் கொஞ்சம் நாள் ஆகட்டும் அப்படின்னுட்டு. இப்போ இவங்க வந்து எதிர்க்க ஆரம்பித்தோடனே இந்தியாவை தான் நம்பர் ஒன் எதிரி அப்படின்னு ட்ரீட் பண்ணிவிட்டு அவங்க பண்ண ஆரம்பித்தோடனே என்ன பண்ணிட்டாங்க, அது க்ரீன் சிக்னல் கொடுத்துட்டாங்க. உலக நாடுகள் எல்லாமே தனித்து ஆகஸ்ட் முப்பத்தொன்று எஸ்சிஓ மாநாட்டில் வந்து த ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் இது பண்ணிவிட்டு அவங்க என்ன பண்ண போகிறாங்க, அதுக்கான முன்னெடுப்புகள்லாம் எடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து டாலர் மதிப்பு குறையும். டாலர் மதிப்பு குறைக்கக்குள்ள அமெரிக்காவோட பொருளாதாரம் குறையும், அமெரிக்கா பல விஷயங்களில் வந்து பாதிக்கப்படும். இதனால தான் திரும்ப திரும்ப அவங்க என்ன சொல்கிறாங்க, இது எல்லாத்துக்கும் மூல காரணம் வந்து இந்தியா தான் அப்படின்னுட்டு. ஏன்னா எந்த நாடுகளும் வந்து அமெரிக்காவை வந்து எதிர்க்கிறதுக்கு துணிஞ்சதே கிடையாது. அமெரிக்காவை வந்து உண்டு இல்லைன்னு பண்ணக்கூடிய ஒரு துணிச்சலை வந்து உலக நாடுகளுக்கு கொடுக்கறது இந்தியா தான்.
துணிச்சலை கொடுக்குறதோடு இல்லாத அதெல்லாம் ஒரு பெரிய ஆளே கிடையாது, நான் என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்ட்டு அதுக்கான முயற்சியை எடுக்கிறதும் வந்து இந்தியா தான். இந்தியா செய்ய ஆரம்பித்தவொடனே இந்தியாவே செய்யுது, நாம் ஏன் செய்யக்கூடாது அப்படின்னு ஒவ்வொரு நாடுகளும் என்ன பண்ணுறாங்க, இந்தியாவை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா எண்பத்தி ரெண்டு வருஷம் எண்பது வருஷமாக கிட்டத்தட்ட சரித்திரத்தில் வந்து என்ன பண்ணாங்க, உலகையே வந்து ஒரு தள்ள உலகையே வந்து வல்லரசு மாதிரி என்ன பண்ணாங்க, ஆட்டி படைச்சிட்டு இருந்தாங்க. ஒரு சாதாரண நாடாக இருக்கிற எந்த ஒரு நாடும் வந்து என்ன பண்ணிப்பாங்க அப்படின்னா வந்து அமெரிக்காவை எதிர்க்கிறதுக்கு துணியவே மாட்டாங்க. அவங்க வந்து கிட்டத்தட்ட எண்பது தொண்ணூறு வருஷமாக வந்து வல்லரசாகவே இருந்துட்டாங்க. அதனால் திடீர்னு அவங்களால இறங்கி வர முடியல. அவங்களுக்கு அவங்க நிலமை நல்லாவே தெரியுது. நாம் வந்து முன்னாடி இருந்த மாதிரி கிடையாது, உலக நாடுகளும் முன்னாடி இருந்த அதே ஸ்டேஜில் இல்லை, அவங்களும் நம்மளோட அட்வான்ஸாக போயிட்டாங்க. எல்லா விதத்துலேயும் நம்மளோட திறம்பட இருக்கிறாங்க, திறமையாக இருக்கிறாங்க, எல்லா செக்டார்லேயும் அவங்க வளர்ந்துட்டாங்க. முன்னாடி இருந்த அதேமாரி ஒரு வீராப்பு ஒரு கெத்தெல்லாம் காட்டிக்கிட்டு இனியெல்லாம் வாழ முடியாது, உலகம்லாம் ரொம்ப சுருங்கிடுச்சு அப்படின்னு அவங்களுக்கு புரியுது. இருந்தாலும் அவங்களால சடனாக இறங்கி வர முடியாது. அவங்களோட ஆணவம், அவங்களோட அந்த எண்பது வருஷம் அந்த பாரம்பரியம் எல்லாமே என்ன இருக்குது, தடுக்குது. அதனால் வந்து கொஞ்சம் டிலேவாகும். ஆனாலும் அமெரிக்காவோட வீழ்ச்சி வந்து கன்ஃபார்மு. அதோட உள்நாட்டு பிரச்சனைகள்லாம் நிறையா வருது. இவர் பண்ணுற இந்த அமெரிக்காவோட இப்போ பாலிசி சேஞ்சஸ்னால என்ன பண்ணுறது, உள்நாட்டில் பல பிரச்சனைகள்லாம் வருது. உள்நாட்டில் வந்து ஏற்றுமதி வந்து குறைஞ்சது, ஏற்றுமதி வந்து பண்ண முடியல, நிறையா நாடுகள் தடை விதிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஏற்றுமதி பண்ணாலும் அதிகமான வரிகள், அதுக்கப்புறம் இறக்குமதியும் வந்து முக்கியமான பொருட்களை வந்து குறைச்சிக்கிட்டாங்க. வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய முக்கியமான மருந்து பொருட்கள், உணவுப் பொருட்கள் எல்லாத்தையும் வந்து குறைச்சிக்கிட்டாங்க. இதனாலேயும் பல அடி வாங்கியிருக்காங்க. பல குழப்பங்கள் வந்து அமெரிக்காவை சுற்றி நடந்துகிட்ருக்கு. பல மாகாணங்கள் வந்து பிரிஞ்சு போகிறோம் அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. முன்னாடி இவர் என்ன பண்ணார், இருக்கிற பக்கத்தில் இருக்கிற நாடுகள்லாம் வந்து ஒரு மாகாணமாக சேர்ந்துருங்க சேர்ந்துருங்கன்னு கிண்டல் பண்ணிவிட்டு வம்பு பண்ணிட்டு இருந்தார். இப்போ இருக்கிற மாகாணத்தை அவரால் காப்பாற்ற முடியுமா? அமெரிக்கா வந்து ஒரு ஐம்பது மாகாணங்களோட கூட்டமைப்பு நாடு தான். அந்த மாகாணங்கள்லாம் பிரிஞ்சு போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் அதிகமாக இருக்குது. பார்ப்போம். நன்றி. அடுத்த பதிவில்.